I P L தொடரின் மெகா ஏலம் நெருங்கி வரும் சூழலில் மாஸ்டர் ஸ்ட்ரோக் போன்ற ஒரு முடிவை எடுத்துள்ளது முதல் சாம்பியனான ராஜஸ்தான் ராயல்ஸ். அடுத்த ஆண்டிற்கான வியூக புள்ளியை rahul dravid மூலம் போட்டுள்ளனர். I P L முதல் சீசனான இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ராஜஸ்தான் அணி கோப்பையை வென்றது. அனைத்து அணிகளும் பார்த்து பதறிய அந்த அணி அதற்கு பின் இத்தனை ஆண்டுகளில் ஒரு கோப்பையை கூட வெல்ல முடியாமல் தவித்து வருகிறது. பல கேப்டன்கள், பல பயிற்சியாளர்களை மாற்றியும் பலன் இல்லை. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதிப் போட்டி வரை முன்னேறிய போதும் கோப்பையை கைப்பற்ற முடியவில்லை. கடந்த ஆண்டு இன்னும் மோசம். இந்த சூழலில்தான் இந்த காத்திருப்புக்கு ஒரு முடிவு கட்ட ராஜஸ்தான் அணியின் முன்னாள் வீரரும் இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளருமான ராகுல் டிராவிட்டையே மீண்டும் அணிக்குள் கொண்டு வந்துள்ளது. ராகுல் டிராவிட்டின் பயிற்சியில்தான் இந்திய அணி இந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை கனவை நனவாக்கி கொண்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உலகக்கோப்பை வரை அவரை பயிற்சியாளராக நீடிக்க வேண்டும் என ரசிகர்கள் ஆசைப்பட்ட போதும் அவர் விலகிவிட்டார். Dravid கேட்பதெல்லாம் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட கால அவகாசங்கள் தான். இந்திய அணியில் இருந்தால் வருடம் முழுக்க பிஸியாக இருக்க நேரிடும். I P L என்றால் ஒரு சில மாதங்கள் ஓய்வு கிடைக்கும். அதே போல உலக கோப்பை வென்ற ஒரு பயிற்சியாளரை அணிக்குள் கொண்டு வருவது ராஜஸ்தான் அணிக்கும் பெரிய நன்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ராஜஸ்தான் அணியுடன் நீண்ட காலம் விளையாடிய அனுபவம் டிராவிட்டிற்கு உண்டு. டிராவிட்டின் வருகையால் ஏற்கனவே பயிற்சியாளராக இருக்கும் குமார் சங்ககாரா என்ன ஆவார் என்ற கேள்வி எழுந்தது. இதற்கு பதிலளித்துள்ள அணி நிர்வாகம் சங்ககாரா ராஜஸ்தான் அணியின் இயக்குநராக தொடர்வார் என அறிவித்துள்ளது. இது மட்டுமின்றி உலகம் பார்படாஸ் ராயல்ஸ், பார்ல் ராயல்ஸ் உள்ளிட்ட அணிகளையும் அவர் வழிநடத்த உள்ளார். ஒருபுறம் சங்ககாரா எனும் ஜாம்பவான், மறுபுறம் rahul dravid. இவர்கள் இருவரின் திட்டங்கள் நிச்சயம் மற்ற அணிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, புது பயிற்சியாளர் டிராவிடின் முதல் நடவடிக்கையாக சஞ்சு சாம்சனின் தலையில் கை வைப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் ராயல்ஸ் அணியை வழிநடத்தி வரும் சஞ்சு சாம்சன் கோப்பையை வென்று கொடுக்க முடியாமல் தவித்து வருகிறார். கேப்டன்சி அழுத்தத்தால் அவரது தனிப்பட்ட ஆட்டமும் பாதிக்கப்படுவதாக தெரிகிறது. எனவே அவரை நீக்குவாரா அல்லது சஞ்சு சாம்சனை வைத்தே அடுத்த கட்ட திட்டத்தை தீட்டுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.